ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZENMART VIA furniture electronics showroom மூலிமா குழுக்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி கிளையினுடைய இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள், அதில் பாகம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் குழுக்களில் நான்காவது மாத குழுக்களாக நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ நான்காவது மாத பரிசு பொருளாக பல்சர் பைக், நான்காம் மாத பரிசு பொருளாக பல்சர் பைக் ஒரு நபர் காத்துட்டு இருக்கு. ஸோ இதோட ex-showroom price, basic ex-showroom price வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கம்பெனி ஷோரூமில் பே பண்ணிடுவாங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும்தான் அந்த பரிசு பொருள் வாங்கக்கூடிய பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி உங்கள் சொந்த செலவில் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய நிபந்தனைகள் இருக்குது. இது ஒரு முக்கிய அறிவிப்பாக கூட நம்ம வாடிக்கையாளர்கிட்ட நம்ம சொல்கிறோம். ஸோ இது தொடர்ச்சியாக நம்ம வந்து பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ குழுக்கள் இந்த லைவ் நடக்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்ம என்ட்ரி போயிட்டே வரோம். ஸோ உங்களுக்கு ஆறு ஆறுலேருந்து பத்து தேதிக்குள்ளே பணம் அனுப்புனீங்கன்னா இங்கே வரவு வைக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் அனுப்புகிறீங்க. நேற்றைய தேதி வரைக்கும், அதாவது பதினஞ்சு எட்டு இருபத்தஞ்சி அந்த தேதி வரைக்கும் அனுப்பின வாடிக்கையாளருடைய ஒவ்வொரு பணமும் வரவு வச்சாச்சு. ஸோ இன்றைக்கும் அனுப்புறீங்க, ஜிபே, ஃபோன்பே, வாடிக்கையாளர் தொடர்ச்சியாக இப்போ கம்பெனி அக்கௌண்ட்டு இப்போ வரைக்கும் அனுப்புறீங்க. ஸோ அதுவும் வரவு வச்சுருக்கோம். ஒருவேளை மிஸ்யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கடைசி நாள் வரவு வைக்கிறோம், அதில் மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது மிஸ்யூஸ் ஆயிடுச்சுன்னா கம்பெனி நிர்வாகம் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் ஆறு முதல் பத்து தேதிக்குள்ளேயே அந்த பணத்தை முன்கூட்டியே போட சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அது டூரேஷன் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் குழுக்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்து மாத காலகட்டங்கள், ஒவ்வொரு மாதம் பணம் கட்டுவீங்க. முன்னாடியே பணம் விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பரிசு விழுந்துச்சுன்னா நீங்கள் இப்போ தொடர்ச்சியாக கட்ட தேவையில்ல. மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக கட்டலை அப்படின்னா இந்த வாடிக்கையாளர் அந்த குழுக்கள்லேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. என்னுடைய அந்த குழுக்களுடைய லைவ் ஜென்மார்ட் ஆஃப் ஐயா யூடியூப் சேனலில் நீங்கள் இந்த குழுக்களை லைவாக பார்க்கலாம். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே நேரில் வந்து நீங்கள் கிளைக்கு வந்து நீங்கள் சீட் எடுக்கலாம். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தவிர வேறு எதுவும் மாற்றி தரமாட்டாங்க. ஒரு சில வாடிக்கையாளர் வந்து எனக்கு வீட்டில் நிறையா பொருள் இருக்குது, இருக்கிற பொருள் எனக்கு திரும்ப விழுந்திருக்கு, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எல்லா வாடிக்கையாளரும் கொஞ்சம் நிர்வாகத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எந்த திங்ஸும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நிர்வாகம் அப்படி எதுவும் சொல்லலை. என்ன ப்ரைஸ் அது மட்டும்தான் கொடுப்பாங்க. இதுக்கான டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் மட்டுமே சொந்த செலவில் எடுத்துகிட்டு போயிடணும். இது தொடர்ச்சியாக கட்டலை அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் மட்டும் அந்த மாதத்துலேருந்து நீங்கள் மூன்று மாதம் கட்டலைன்னா எடுத்துருவாங்க. ஸோ அதில் அந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நிர்வாகத்துக்கு வந்து நீங்கள் நூறுரூவா பணம் செலுத்தி இந்த புக்கு வாங்கிக்கலாம். உங்கள் வாடிக்கையாளர் டீலர் வருவாங்க, ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் தேடி பணம் வசூல் பண்ண வரக்கூடிய அந்த டீலர் வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கிளைக்கு வந்து கட்டலை அப்படின்னா இங்கே நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் இருக்கிறவங்க வரவு வைக்க மாட்டாங்க. நான் வந்து டீலர்கிட்ட பணம் கொடுத்துட்டேன், நீங்கள் ஏன் வர வைக்கலன்னு சொல்லி இங்கே வந்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணாலும் ஸோ அதை நிர்வாகம் பொறுப்பேற்றுக்காது. அந்த டீலர் தான் அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுப்பேற்றுக்கணும்.
ஸோ எல்லா வாடிக்கையாளருமே அந்த டீலரை வந்து கான்டாக்ட் கடைசி வரையும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பணம் வரவா இருக்கல நீங்கள் கூட நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி பேசிக் எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும்தான் நிர்வாகம் கொடுப்பாங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஆர்டிஓ இன்சூரன்ஸ் அந்த வாடிக்கையாளரை நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ அந்த நகை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி ஹால்மார்க் ஜிஎஸ்டியோடு தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது அன்றைய விலையில் உங்களுக்கு நீங்கள் அது கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அந்த அதிர்ஷ்டசாலி ஈச்சம்பட்டி கிளையினுடைய இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் பாகம் ஒன்றினுடைய நான்காவது மாதம் பல்சர் பைக் வாங்கக்கூடிய அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பல்சர் பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாராக இருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஸோ வாடிக்கையாளருடைய கவனத்துக்கு எல்லாருடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. கடைசி மூன்று மாதங்கள் முடிந்த சீட்டை மட்டும்தான் அதில் எடுத்திருப்போம். மீதி அத்தனை சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. நீங்கள் வாடிக்கையாளர் கிளைக்கு வந்தாலுமே நீங்கள் நேரடியாக உங்கள் சீட்டை எடுத்து நீங்கள் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபோன்லேயும் நேர்லேயும் வந்து வாடிக்கையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, என் சீட்டில் உள்ளே இருக்கா இல்லையான்னு தெரியல, ப்ரைஸ் எனக்கு இது வரைக்கும் விழவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறீங்க. ஸோ உங்கள் சீட்டு எல்லாமே இதில் தான் இருக்குது. டவுட் இருந்து இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கிளைக்கு வந்து நீங்கள் நேரடியாக உங்கள் சீட்டை எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு பார்ப்போம். வாங்கண்ணே, ஒரு சீட் எடுங்க. ஒரே ஒரு சீட் நல்லா உள்ளே இறங்குங்க. அந்த பல்சர் பைக் ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் ஒன்று இரண்டா இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் நான்காம் மாதத்தினுடைய பல்சர் பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி ஏ முப்பத்தி நாலு எழுபது, ஏ முப்பத்தி நாலு எழுபது. இந்த சீரியல் நம்பருக்குரிய அந்த வாடிக்கையாளர் லைவ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏ முப்பத்தி நாலு எழுபது. ஸோ சரியான டைமிங்க்கு அந்த வாடிக்கையாளர் பணம் கட்டியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஏ முப்பத்தி நாலு எழுபது. வாழ்த்துக்கள். ஏ முப்பத்தி நாலு எழுபது சௌந்தர்யா, பார்த்தீங்கன்னா மலையாளப்பட்டி, பெரம்பலூர். முதல் நான்கு மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. பல்சர் பைக்குடைய அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள் சௌந்தர்யா, மலையாளப்பட்டி, பெரம்பலூர். வாழ்த்துக்கள். ஸோ சௌந்தர்யா அவங்க ஃபேமிலிக்கும் ZENMART VIA furniture electronic showroom மூலியமாகவும் நிர்வாகத்தின் மூலியமாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் இதோட நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட வேணாம். அடுத்தடுத்த பேட்ச் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ அதையும் வாங்கி தொடர்ச்சியாக ZENMART VIA உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.